இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மக்கள் மன்ற ஒருங்கிணைப்பாளர் தோழர் மகேஷ் அவர்களே, மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கும் பல்வேறு கட்சி மற்றும் இயக்க தலைவர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் மக்கள் மன்றத்தின் சார்பாக வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். தோழர்களே, ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு நீதிமன்றங்கள் பல்வேறு வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளன. 2018 உச்சநீதிமன்றம் சக்தி வாகினி என்கின்ற வழக்கில் சில அற்புதமான பரிந்துரைகளை செய்தது. அதில் ஒன்று, இந்த குற்றத்தை அரிதிலும் அரிதான ஒரு குற்றம், ஒரு வழக்காக அதை பார்க்க வேண்டும், மரண தண்டனை கொடுக்கும் அளவிற்கு இதனை கருத வேண்டும் என்று கூறியது. பாதுகாப்பு விடுதிகள் அமைக்க வேண்டும், இவர்கள் பாதுகாப்பாக தங்குவதற்கு என்று பல்வேறு விஷயங்களை சொன்னது. தோழர்களே, மக்கள் மன்றம் பல்வேறு இணையர்களுக்கு பாதுகாப்பு வழங்கியுள்ளது. சாதி மறுத்து வரும் இணையர்களுக்கு மக்கள் மன்றம் ஒரு சரணாலயமாக தான் திகழ்ந்துள்ளது. மக்கள் மன்றம் மட்டுமல்ல, எனக்கு தெரிந்ததுனால் சொல்கிறேன், இங்கு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள் என அனைவரும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னது என்றால், நம் போன்ற இயக்கங்கள் கொடுப்பது வேறு, அரசு அதனை செய்ய வேண்டும், அரசு செய்ய வேண்டும். ஆனால் இங்கு எங்கேயாவது அது போன்ற விடுதிகள் இருக்கிறதா என்றால் இல்லை. ஒன்றே ஒன்று, திருச்சியில் ஏதோ ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஆதலினால் காதல் செய்வீர் என்ற பெயரில் ஒரு சிறிய ஒரு குடியிருப்பை அமைத்து வைத்திருக்கிறது. அது எந்த அளவிற்கு செயல்படுகிறது என்று தெரியவில்லை தோழர்களே. நம்மிடத்திற்கு வரும் தோழர்கள், இணையர்கள், அவர்களிடம் நாம் அங்கு நடக்கின்ற விவாதங்களை பார்த்தால் தோழர்களே, இவர்களை பாதுகாப்பதற்கு மக்கள் மன்ற தோழர்கள், உழைக்கும் வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள், காலையிலிருந்து இரவு வரை கடுமையான உழைப்பில் ஈடுபடும் தோழர்கள் இரவு வந்து மக்கள் மன்றத்தில் இவர்களுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் தோழர்களே. அவர்கள் அன்று இரவு முழுக்க கண் விழித்து அந்த ஜோடியை பாதுகாத்து பகலில் அவர்கள் வேலைக்கு செல்ல வேண்டும். எவ்வளவு பெரிய ஒரு தியாகத்தை யார் செய்கிறார்கள்? பெரும்பாலும் மக்கள் மன்றத்தில் உறுப்பினர்களாக உள்ள பழங்குடி மக்கள் அந்த பொறுப்பை ஏற்று செய்கிறார்கள். ஆகவே தோழர்களே, இது போன்ற தியாக பணியில்தான் மக்கள் மன்றம் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறது. 2016இல் இது போன்ற ஒரு சாதி மறுத்து திருமணம் செய்து கொண்ட ஒரு ஜோடியை பாதுகாத்து கொண்டிருந்த வேளையில் அமைப்பைச் சேர்ந்த தஞ்சை தமிழன் மற்றும் பாலு ஆகிய இருவரும் பைபாஸ் ரோட்ல, வந்தவாசி பைபாஸ் ரோட்ல கடுமையாக தாக்கப்பட்டார்கள் தோழர்களே. இதுவெல்லாம் நமக்கு தெரியும். இது எவ்வளவு ஒரு ஆபத்து நிறைந்த பணி என்பது நமக்கு தெரியும். ஆக இந்த பணியில் நாம் சென்று கொண்டிருக்கும் அதே வேளையில் நாம் என்ன சொல்கிறோம் என்றால், இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாம் இருக்கிறது, தடுப்பதற்கு, நிவாரணம் வழங்குவதற்கு, மேலும் தண்டனை கடுமையாக ஆக்குவதற்கு என பல்வேறு, அதாவது ஒரு ஜோடி வந்துடும், ஜோடி வந்தவொடனே ஃபர்ஸ்ட் வேலையா மகேஷ் என்ன செய்வாங்க தெரியுமா? உடனடியாக அந்த பெற்றோருக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வந்திருப்பாங்க, திருமணத்தை எங்கேயோ ஒரு பதிவு இடத்தில் பதிவு செய்து விட்டு வந்திருப்பார்கள். உடனடியாக பெற்றோருக்கு தகவலை தெரிவிப்பார், இந்த மாதிரி உங்க பொண்ணு வந்திருக்குது. ஏன்னா அவர்கள் வளர்த்தவர்கள், அவர்களுக்கு அந்த வேதனை தெரியும். சரி, அதனால் ஒரு கடமையாக அதை செய்து விடுவார். இரண்டாவதாக உடனடியாக காவல்துறைக்கு இப்படி ஒரு ஜோடி வந்திருக்கிறது என்ற தகவலையும் சொல்வார். அடுத்ததாக உடனடியாக அந்த பெற்றோர்கள், குறிப்பாக பெண்ணின் பெற்றோர்கள் வருவார்கள், மக்கள் மன்றத்துக்கு வருவார்கள். வந்தவுடனே அந்த பெண்ணிடம் அந்த பேசுவார்கள் பாருங்க, காதா என்ன பண்ண முடியாது, இவ்வளவு சாதிய வன்மம் இருக்கிறதா என்பது அப்பொழுதுதான் புரியும். அந்த பெண் சொல்வா, ஏமா நல்ல பையன்தாம்மா, பண்புள்ள பையன், குடிக்க மாட்டான், நல்லா சம்பாதிக்கிறான், எதுக்காக இப்படி தடை பண்றீங்க, எதுக்காக இப்படி வந்து எனக்கு அவசர அவசரமா வேற ஒருவனுக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அந்த பெண் கேட்பா. அப்ப அவங்க சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? நாங்கெல்லாம் இருக்கிறோன்றதுக்காக வெளிப்படையா பேச மாட்டாங்க, அப்படி நாசுக்கா சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒத்து வராதுமா, அதெல்லாம் ஒத்து வராது, உன்னால வாழ முடியாது, ஒரு மாசத்துக்கு மேல உன்னால தாக்கு பிடிக்க முடியாது, திருப்பி ஓடி வந்துடுவ. நான் சொல்றோம், உனக்கு வந்து ஒரு நீ விரும்புற பையனையே கூட கட்டி வைக்கிறோம், ஆடம்பரமா ஊரறிய கட்டி வைக்கிறோம், வாமா என்று கெஞ்சுவார்கள். அதற்கப்புறம் ஒரு கூத்தெல்லாம் நிறைய கூத்துகள் நடக்கும் தோழர்களே. ரகசியமாக வசிய மருந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அந்த பெண்ணுக்கு தெரியாமல் அந்த பெண்ணுடைய தலையிலேயோ உடம்புலையோ தடவுவார்கள். இப்படியெல்லாம், அதாவது அந்த பெண் காதுல போட்டிருக்கிற கடுக்கன் முத கொண்டு அவுத்து கொடுங்க அப்படின்னு கேட்ட தாய்மார்களை பெற்றோர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்பதான் நமக்கு தெரியுது இந்த சாதி எப்படியெல்லாம் ஆப்ரேட் ஆகுது, எவ்வளவு மோசமாக இருக்கிறது. ஆனால் தோழர்களே, இந்த சாதி என்பது ஒரு புனைவு.
ஒரு எழுத்தாளர் சொல்வார், யுவல் நோவா என்கிற ஒரு எழுத்தாளர் சொல்வார், அதாவது ஒரு குரங்கிடம் ஒரு வாழைப்பழத்தை கொடுங்க, நீங்க என்ன கெஞ்சி மன்றாடினாலும் அந்த வாழைப்பழத்தை அந்த குரங்கிடமிருந்து நீங்கள் வாங்கிவிடவே முடியாது. ஏன்னா அது யதார்த்தத்தில் வாழ்கிறது. ஆனா ஒரு மனுஷன்கிட்ட இருந்து அந்த வாழைப்பழத்தை ஈஸியா வாங்கிடலாம். எப்படி வாங்கலாம்னா அவன்கிட்ட ஏதோ ஒரு கதையை சொல்லணும், ஜோடிச்சு ஒரு புனைவை சொல்லணும். அப்படி சொன்னா அவன் அதுல என்ன ஆயிடுவான், மயங்கிடுவான். அதாவது தோழர்களே, எல்லா உயிரினங்களும் தனியாகவும் வாழ்கின்றன, கூட்டாகவும் வாழ்கின்றன. இப்ப நீங்க யானையை பார்த்தீங்கன்னா அது எப்பயும் கூட்டாக தான் வாழும், தேனீக்கள் கூட்டாக தான் வாழும். ஆனால் எல்லாத்தையும் விட, எல்லா உயிரினங்களை காட்டிலும் பெரிய அளவில் கோடிக்கணக்கில் ஒன்று கூட முடியும், ஒத்துழைத்து சேர்ந்து ஒரு வேலையை செய்ய முடியும் என்றால் அது மனிதனால் மட்டும்தான் செய்ய முடியுமாம். அதற்கு காரணம் அவன் புனைவுகளை நம்புகிறான். சாதி எப்படி ஒரு புனைவு என்று சொன்னோமோ, பணம் கூட ஒரு புனைவு தான். இப்படி பல்வேறு புனைவுகளை நம்பக்கூடியவன் மனிதன் என்பதனால் தான் இந்த விஷயங்கள்ல A1 அக்யூஸ்டா இருக்கிற RSS என்ன செய்யுதுன்னா பல புனைவுகளை என்ன பண்ணுது, எடுத்து விடுது. ஒவ்வொரு சாதிக்காரனையா பிரிக்குது, உட்சாதிகளாக பிரிக்கிறது. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு கதையை சொல்லுது. நீ சாதா பல்லன் கிடையாது, நீ தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லுது. அதுக்கு ஒரு ஸ்டோரியை பில்ட் பண்ணுது. அதை அவன் ரொம்ப பெருமையா நாங்களும் ஆண்ட பரம்பரைன்னு சொல்றான். இப்ப நீங்க யோசிச்சுக்கோங்க, ராகுல், நம்மளுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ராகுல் நேற்று இன்ஸ்டன்டா ஒரு ரியாக்ட் பண்ணார். எனக்கு உண்மையிலேயே மிகவும் பிடித்திருந்தது தோழர்களே. அவர் சொன்னாரு, நீங்க தான் எங்க நாட்டு மன்னர்ன்ற மாதிரி ஏதோ மக்கள் ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணாங்க. அப்ப சொன்னார், தயவு செய்து மன்னர் என்றெல்லாம் என்னை சொல்லாதீர்கள், நான் அந்த மயக்கத்திற்கெல்லாம் போற ஆள் கிடையாதுன்னு சொன்னார். இந்த தெளிவு வேண்டும் தோழர்களே, நம்மை ஆட்சி செய்பவர்களுக்கு இந்த தெளிவு வேண்டும். இந்த தெளிவு நேருவிடம் கூட கிடையாது தோழர்களே. நேரு சாதி விஷயத்தில் தெளிவானவர்களாக இல்லை. நான் எப்பொழுதும் நேருவை பற்றி புகழ்ந்து அவருடைய மதச்சார்பின்மை குறித்து பெருமையாக பேசியிருக்கிறோம். ஆனால் சாதி ஒழிப்பு என்ற களத்தில் அவருக்கு அந்த அளவிற்கு தெளிவில்லாத காரணத்தினால்தான் சாதி வாரியான கணக்கெடுப்பு என்பதின் முக்கியத்துவத்தை புரியாமல் அவர் அதை வேண்டாம் என்று சொல்லி 36 முதல் இன்று வரை சாதி வாரியான கணக்கெடுப்பு நடக்காமல் இருக்கிறது தோழர்களே. சாதி வாரியான கணக்கெடுப்பு நடந்திருந்தால் ஒவ்வொரு சாதியினரும் அவர்களுக்குரிய இடஒதுக்கீட்டினை பெற்றிருப்பார்கள். இன்னைக்கு புளியரம்பாக்கத்தில் ஒரு கொலை நடந்தது. இது போன்ற ஒரு ஆணவ கொலை நடந்தது. எத்தனை இளைஞர்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை, வன்னிய சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் SC/ST வழக்கில் போனாங்க தெரியுமா? அது எவ்வளவு பெரிய அவர்களுக்கு ஒரு பின்னடைவு, அவங்களுடைய லைஃப், கரியர் எல்லாமே போச்சு. ஆனால் அதை பற்றி அவர்கள் உணர்வதில்லை. அவர்களுக்கு என்ன மாதிரி ஊக்கம் அளிக்கப்படுகிறதுனா, SC/ST வழக்கா நாங்கள் பார்த்துக்கிறோம், பஞ்சாயத்துல இதுக்காக ஒரு தனி நிதியை நாங்கள் என்ன பண்றோம், உங்களுக்காக சேர்த்து வைக்கிறோம் என்று அவர்களுக்கு தைரியம் ஊட்டுகிறார்கள். தோழர்களே, இன்னைக்கு சமீபத்தில் நேற்றோ முந்தா நேற்றோ ஒரு செய்தி வந்தது. அதாவது மாலிகான் குண்டு வெடிப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அந்த பிரக்யா தாக்கூர் என்கின்ற அந்த சாத்வி, அந்த சன்னியாசி, அந்த அந்த குற்றவாளி எல்லாம், குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் எல்லாம் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்பட்டமாக அந்த RSS சேர்ந்த அசிமானந்தா என்பவன் சொன்னான், நாங்க தான் செஞ்சோம், எங்க ஸ்கூட்டரை எடுத்துக்கிட்டு தான் அந்த அம்மா போய் மசூதிகளில் வெடிகுண்டு வைத்தார்கள் என்று மிக தெளிவாக வாக்குமூலம் அளித்தான் தோழர்களே. ஆனால் இன்று என்ன சொல்கிறார்கள்? எங்களை வந்து போலீஸ் ரொம்ப மிரட்டுச்சு, எங்களை காலை விரிச்சு 180 டிகிரிக்கு காலை விரிச்சு பல வகையான சித்திரவதைகளுக்கு ATS வந்து எங்களை உட்படுத்தி அது வாங்கின ஸ்டேட்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே NIA அவர்களை விடுதலை செய்கிறது. அதாவது தேசிய புலனாய்வு முகமை. இப்ப இதுல இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இது போன்ற அமைப்புகள் அத்தனையும் RSS கையில் இருப்பதால் தான் இது நடைபெறுகிறது தோழர்களே. NIA மட்டும் இல்ல, இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன மாதிரியான வேலைகளை பீகாரில் செய்கிறது, நெஞ்சு பதறுது தோழர்களே. கிட்டத்தட்ட 95 லட்சம் பேர் வாக்குரிமையை இழந்திருக்கிறார்கள். வாக்குரிமை இழந்தால் மட்டும் நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமா பார்ப்போம் இல்லை, குடியுரிமையை இழந்து விடுவார்களோ என்ற அச்சம். குடியுரிமை இல்லைன்னா நம்மெல்லாம் என்னது, அகதி முகாம்ல உள்ள தள்ளுவோம். அது பீகார்ல மட்டும்தானா? இல்ல, தமிழ்நாட்டுக்கும் அதே ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இங்கேயும் நடக்க போறோம் தோழர்களே. இது எண்ணி பாருங்கள், எவ்வளவு அட்டூழியங்களை இந்த மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. ராகுல் சொல்கிறார் எவ்வளவு வாக்குகள் போலியான வாக்குகள் என்று. அப்ப இது எல்லாத்தையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் தோழர்களே. இந்த ஜாதி பெருமை தோழர் முரளி சொன்னார், எப்படியெல்லாம் இவர்கள் பெருமை பாடிக்கொண்டிருக்கிறார்கள், ஜாதி பெருமை பாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். ஆகையால் நாம் வந்து நாம் கண்டிக்க வேண்டியது ஒரு விஷயத்துல இருந்து இன்னொரு விஷயத்துக்கு டக்கு டக்கு டக்குன்னு டைவர்ட் பண்ணிக்கிட்டே போறோம். GR Swaminathan matter சும்மா பத்தி எரிஞ்சிக்கிட்டு இருந்தது. அது கண்டிப்பாக அது ஒரு சவாலான காரியம். வழக்குரைஞர் வாஞ்சிநாதன் செய்தது ஒரு சவாலான காரியம். ஒரு நீதிபதியை பார்த்து நீ இப்படியெல்லாம் ஜாதி மத சார்போடு இயங்குகிறாய் என்று சொல்வதற்கு ஒரு வழக்கறிஞருக்கு துணிவு வேண்டும் தோழர்களே. அத்தகைய ஒரு வீரனாக தான் வாஞ்சிநாதன் செயல்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் அந்த GR சுவாமிநாதனுடைய திமிரை பாருங்கள். நான் ஒரு ஸ்மார்த்த பிராமணன், நானே நினைச்சா கூட கருவறைக்குள்ள போக முடியாது. இதை நீதிமன்றத்தில் சொல்லலாமா? நானே நினைத்தால் கூடனா அப்ப நீ உன் மனசுல என்ன நினைப்பு இருக்குது? இதை சொல்லுவாங்க, அது கருப்பானா கூட அது வந்து கலையா இருக்கு. அந்த கருப்பானா கூடன்றதே கருப்புக்கு இழிவை சேர்ப்பதுதான். அது போன்றதுதான் தோழர்களே. இப்படி அனைத்திலும் இவர்களிடம் இருந்து வெளிப்படுகின்ற இந்த ஆணவத்தை நாம் என்ன பண்றோம்? அது எங்க அந்த ஆணவம் வெளிப்பட்டாலும், சாதி ரீதியான ஆணவம் வெளிப்பட்டாலும் அதை நாம் கண்டிக்க வேண்டும். அதற்கு ஒரு தனி சட்டம் வர வேண்டும் என்று சொல்வதில் மக்கள் மன்றமும் உடன்படுகிறது என்கிற அதே வேளையில் ஒரு சிறிய அச்சம் இருக்கிறது தோழர்களே. என்ன அச்சம்? இப்ப இருக்கின்ற வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் என்ன இல்லை என்றால், இடைநிலை சாதிகளுக்குள் ஆணவம் வெளிப்பட்டால், ஒரு வன்கொடுமை நடந்தால், ஒரு கொலை நடந்தால் அதை தண்டிப்பதற்கு வழி இல்லை. சரி, ஆனால் ஒரு தனிச்சட்டம் கொண்டு வந்தால் நாம் அந்த தனிச்சட்டத்தை எப்படி கொண்டு வர வேண்டும் என்றால், அனைத்து கட்சிகளையும் அனைத்து இயக்கங்களையும் இதில் பாதிக்கப்படக்கூடிய அனைவரையும் கூப்பிட்டு விவாதித்து ஒரு முறையான ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் இது எங்கே கொண்டு போய் முடியும் என்றால், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நீர்த்து போவதற்கும் இவர்கள் திட்டம் தீட்டுவார்கள் தோழர்களே. ஏற்கனவே ஒரு பெரிய விவாதம் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு விவகாரத்தில் நாம் பார்த்தோம். பல்வேறு இயக்கங்கள் இரண்டாக உடைந்தது. நாம் பார்த்தோம், ஆதரிப்பவர்களும் எதிர்ப்பவர்களும் என எல்லோருக்கும் நல்ல எண்ணம் தான். நாம் யாரையும் என்ன சொல்லவில்லை, இவர்கள் தவறானவர்கள் என்று சொல்லவில்லை. உதாரணத்துக்கு ஒருவர் சொன்னார், நெல்லி மூட்டையை அவிழ்த்து விடுவது போல் ஆகிவிடும் என்று சொன்னார். புரிவதற்காக எளிமையாக சொல்கிறேன் தோழர்களே, நாம் கலைஞர்களுடைய சமத்துவபுரத்தை ஆதரிக்கிறோம், பாராட்டுகிறோம். ஆனால் பழங்குடி மக்களை எப்படி அரசு வைத்திருக்கிறது தெரியுமா? தனி குடியிருப்புகளில் ஊத்துக்காடு, சிங்காடிவாக்கம், குண்டுகுளம் என்று ஓரிடத்தில் அனைவரையும் பல்வேறு கிராமங்களில் இருந்தவர்களை ஓரிடத்தில் அடைத்து வைத்திருக்கிறது. அப்பொழுது கேட்டோம், இவர்களை நீங்கள் சமத்துவபுரம் போன்ற குடியிருப்பில் அமர்த்தினால் என்ன, மற்றவர்களோடு இணையாக இருந்தால் என்ன என்று ஒரு அதிகாரியை கேட்டோம். அப்பொழுது சொன்னார் அவர், இல்லை, இப்படி அவர்கள் ஓரிடத்தில் நூற்றுக்கணக்கில் இருந்தால்தான் அவர்களுக்கு பேர வலிமை கிடைக்கும், வாக்கு எண்ணிக்கை அவர்களிடம் அதிகம் இருக்கும், பார்கெய்னிங் கெப்பாசிட்டி இருக்கும். அப்படி இருந்தால்தான் இவர்களை இந்த கட்சிகள் மதிக்கும், இவர்களை தேடி வாக்கு தேடி வருவார்கள், இவர்களுடைய குறைகள் நிறைவேறும் என்று சொன்னார். உண்மை இருக்கத்தான் செய்தது. இவர்கள் இருக்கும் நிலைக்கு இவர்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிதறி போனார்கள் என்றால் அது சாத்தியமா? அந்த கவலைதான் இதுவிலும் இருக்கிறது தோழர்களே. இந்த விஷயத்திலும் நாம் ஒவ்வொரு சாதியும் பெருமை பாடிக்கொண்டு தனித்தனி கூறுகளாக RSS சதித்திட்டத்தில் சிக்கிக் கொண்டார்கள் எனில் என்ன நடக்கும் என்ற ஒரு சின்ன ஒரு பயத்தை, அச்சத்தை, ஒரு தெளிவின்மையை நான் உங்கள் முன் வைக்கிறேன். இது குறித்த விவாதங்கள் ஆழமான ஆரோக்கியமான விவாதங்கள் நமக்குள் நடைபெற வேண்டும் என்பதையும் நான் சொல்லிக்கொண்டு, தோழர்களே, கவின் வந்து நல்லா படிச்சிருக்கிறான். கவின் கை நிறைய 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறான். அவனிடம் என்ன இல்லாமல் இருந்தது? ஏன் இந்த ஒரு அநியாய ஒரு விஷயத்திற்கு பலியாகினான் என்று யோசிக்கும் பொழுது ஒன்று தோன்றியது தோழர்களே. நாம் சில கட்சிகள், சில தலித் கட்சிகள் கூட, இயக்கங்கள் கூட என்ன சொல்கிறது தெரியுமா? போராடாதே, நீ நல்லா படி, படி, படித்தால் போதும் என்று அறிவுரை சொல்கிறது. அதில் உள்ள ஆபத்தை தான் நான் இங்கே உணர்கிறேன் தோழர்களே. படித்தாலும் போதாது, கை நிறைய சம்பளம் வாங்கினால் போதாது, அவர்களுக்கு நாட்டில் நடக்கும் விஷயங்கள் குறித்த தெளிவு இருக்க வேண்டும். அவர்கள் தாம் என்ன மாதிரியான ஒரு நிலையில் இருக்கிறோம் என்று உணர்ந்தால்தான் அந்த தம்பி ஏதோ ஒரு அமைப்போடு, அரசியல் தெளிவுள்ள ஒரு அமைப்போடு அவன் சேர்ந்து இருந்திருந்தான் என்றால் அவனுக்கு தெரிந்திருக்கும், இப்படி கூப்பிடுகிறானே, நம்ம போலாமா, இவனை நம்பலாமா, அந்த ஒரு அடிப்படையான ஒரு புரிதல் இல்லாத காரணத்தினால் தான் கவின் இன்னைக்கு பலியாகி இருக்கிறான் தோழர்களே. ஆகையால் நாம் இது குறித்தும் நாம் வந்து யோசிக்க வேண்டும். அதுபோல் மற்றபடி தோழர்களே, நெட்ஃபிளிக்ஸ்காரன்ட்ட ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதாவது அந்த காலத்தில் கொக்கோ கோலாவிடம் ஒரு கேள்வியை கேட்டார்கள். கொக்கோ கோலா சிஇஓட்ட கேட்டாங்க, உங்களுடைய எதிரி யார் என்று கேட்டார்கள். அப்ப அவன் என்ன தெரியுமா சொன்னா, இளநீ தான் எனக்கு எதிரி. இளநீர், இந்த மக்கள் தாகம் என்றவுடன் இவர்கள் எதை நாடுகிறார்கள் என்றால் இளநீரை நாடுகிறார்கள். ஆக தாகம் என்று நினைத்தவுடன் இவர்கள் எதை சிந்திக்க வேண்டும் என்றால் கொக்கோ கோலாவையும் பெப்சியும் நினைக்கணும்னு சொன்னான். அதிலிருந்து யோசிச்சு பாருங்க அந்த கார்பரேட்டினுடைய மைண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுபோல் நெட்ஃபிளிக்ஸ்காரன்ட்ட கேட்டாங்க, நெட்ஃபிளிக்ஸ்காரன்ட்ட உன்னுடைய எதிரி யாருன்னா தூக்கம் என்று சொன்னான் தோழர்களே. மனிதர்கள் தூங்கக்கூடாது, எந்நேரமும் எதை பார்க்க வேண்டும், இது போன்ற வலைத்தளங்களில் அவர்கள் மூழ்கி கிடக்க வேண்டும், அப்பொழுதுதான் எனக்கு வருமானம் வரும் என்று சொன்னான். யோசித்து பாருங்கள் தோழர்களே, எல்லோருக்கும் வாட்ஸ்அப் குரூப் இருக்கிறது. ஆனால் பெரியார் மட்டும்தான், ஏன்னா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஒரு தலைவராக தமிழ்நாடு மட்டும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் உயர்ந்த ஒரு நிலையில் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் பெரியார். அது போன்ற தலைவர்கள் வட மாநிலங்களில் இல்லாத காரணத்தினால் தான் ஜோதிபாய் ஃபூலே இருந்தார், மகாராஷ்டிரால வந்து இவர் இருந்தார், யாரு நம்ம அம்பேத்கருக்கு உதவி செய்த மன்னர் இருந்தார், இவர்களெல்லாம் இருந்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு ஒரு சரியான தலைவர் பெரியாரை போன்று இல்லை தோழர்களே. ஆகையால் தான் அங்கு வளர்ச்சி இல்லை. இங்கே வந்து நாம் வந்து மீண்டும் மீண்டும் ஒரே மாதிரியான சிந்தனை வட்டத்திற்குள் தான் இருக்கிறோமே தவிர நம்மிடம் இருந்து மாற்றாக சிந்திப்பவர்களிடம் நாம் உரையாடுவது இல்லை. அது நிகழ்ந்தாக வேண்டும். அவர் எப்படி ஆதிக்க சாதியினரிடம் போய் உரையாடினாரோ பெரியார், அதுபோல் உரையாட வேண்டும். அதுபோல் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், நாம் ஒரு குடியரசு நாடாக மாறிய போது சொன்னார், நாம் ஒரு மிகப்பெரிய முரண்பாட்டிற்குள் நுழைகிறோம். ஏன்னா இனிமேட்டு தான் தெரியும், இவ்வளவு நாள் வெள்ளைக்காரனை குறை சொல்லிட்டு இருந்தோம், இனிமேட்டு தான் தெரிய போது நமக்குள்ள எத்தகைய ஒரு ஏற்றத்தாழ்வான நிலை இருக்கிறது. இந்த முரண்பாட்டை நாம் சந்தித்தாக வேண்டும். அதற்காக தோழர் அமுதன், தோழர் காஞ்சி அமுதன் தோழர் சொன்னது போல் செயல்பாடுகளில் இறங்க வேண்டும் தோழர்களே. அதற்கு நாம் நிறைய திட்டமிட வேண்டும், பெரியாரை போல் பணி செய்ய வேண்டும் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.